மாலை வேளையில் எங்கள் அன்பின் ஆண்டவரும் எங்கள் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில்
எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எங்களுடைய அன்பான வாழ்த்துதல்களை
எங்களுடைய அன்பான வாழ்த்துதலை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நாங்கள் பாடின பாடலை கேட்டீர்கள்.
இப்பொழுது நாங்கள் பாடின பாடலை கேட்டீர்கள்.
அன்பு உள்ளம் கொண்டு தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக தந்து,
அன்பு உள்ளம் கொண்டு தன்னுடைய ஜீவனையே உங்களுக்காக தந்து,
உங்கள் மீது அன்பு கூர்ந்து, உங்களை நேசிக்கிற ஒரு தெய்வத்தை குறித்து
உங்கள் மீது அன்பு கூர்ந்து, உங்களை நேசிக்கிற ஒரு தெய்வத்தை குறித்து
இந்த மாலை வேளையிலே உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
இந்த மாலை வேளையில உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் நேசிக்கிறது மாத்திரமல்ல,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் நேசிக்கிறது மாத்திரமல்ல,
இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் இயேசு நேசிக்கிறார்.
இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதனையும் இயேசு நேசிக்கிறார்.
உங்களுக்கும் எனக்கும் அவர் ஜீவனை கொடுத்தது மாத்திரமல்ல,
உங்களுக்கும் எனக்கும் அவர் ஜீவனை கொடுத்தது மாத்திரமல்ல,
இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் இயேசு தன்னுடைய ஜீவனை கொடுத்தார்.
இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்காகவும் அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்தார்.
அவருடைய ஜீவன் மிகவும் வெளியேறப்பட்டது.
அவருடைய ஜீவன் மிகவும் விலையேறப்பெற்றது.
நல்லவனுக்காக ஒருவன் மரிக்கலாம்.
நல்லவனுக்காக ஒருவர் மரிக்கலாம்.
வேதம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது கிறிஸ்து இயேசு முதலாவது நம் மீது அவர் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
வேதம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது கிறிஸ்து இயேசு முதலாம் நம்மீது அவர் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சத்திய வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
இந்த சத்திய வேதம் சொல்லுகிறது, எல்லோரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவர் ஒருவராகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
பாவத்தின் சம்பளம் மரணம்,
பாவத்தின் சம்பளம் மரணம்,
பாவத்தின் சம்பளம் நரகம்.
பாவத்தின் சம்பளம் நரகம்.
தேவனுடைய கிருபையோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான
தேவனுடைய கிருபையோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான
நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த உலகத்திலே பாவம் செய்யாத ஒருவனும் கிடையாது.
இந்த உலகத்திலே பாவமே செய்யாத ஒருவரும் கிடையாது.
பாவத்திலே பிறக்கிறோம், பாவத்திலே வாழ்கிறோம், பாவத்திலே மரித்துக் கொண்டிருக்கிறோம்.
பாவத்திலே பிறக்கிறோம், பாவத்திலே வாழ்கிறோம், பாவத்திலே மரித்துக் கொண்டிருக்கிறோம்.
பாவத்திலே மரிக்கிற ஒவ்வொருவனுக்கும்
பாவத்திலே மரிக்கிற ஒவ்வொருவனுக்கும்
கடவுள் ஒரு சம்பளம் கொடுக்கிறார்.
கடவுள் ஒரு சம்பளத்தை கொடுக்கிறார்.
அதுதான் நித்திய நரகம்.
அதுவே நித்திய நரகம்.
அந்த நித்திய நரகமாகப்பட்டது.
அந்த நித்திய நரகமாக்கப்பட்டது.
அங்கே அக்கினியும் கந்தகம் எரிகிற கடல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அங்கேயே அக்கினியும் கந்தகம் என்கிற கடல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பாவம் செய்கிறவர்கள் அங்கேதான் போவார் என்று வேதம் சொல்லுகிறது.
பாவம் செய்கிறவர்கள் அங்கே போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு
ஆண்டவராகிய இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்து அவரை நம்பி அவரை வழிபட்டு
அவரை விசுவாசித்து அவரை நம்பி அவரை வழிபட்டு அவரை ஆராதனை செய்கிறவர்கள்
அவரை ஆராதனை செய்கிறவர்கள்
நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பார்கள்.
நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பார்கள்.
அதுதான் மோட்சம் என்று அழைக்கிறோம்.
அதுவே மோட்சம் என்று சொல்லுகிறோம்.
அதுதான் நித்தியமாக இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கை.
அதுவே நித்தியமாக இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கை.
மனிதர்கள் மரிக்கும் பொழுது ஒன்று மோட்சத்திற்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் நரகத்திற்கு செல்ல வேண்டும்.
மனிதர்கள் மரிக்கும் பொழுது ஒன்று மோட்சத்துக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் நரகத்துக்கு செல்ல வேண்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சொர்க்கத்திற்கும் பரலோகத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் சொர்க்கத்திற்கும் பரலோகத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார்.
இயேசு பரிசுத்தமுள்ள தெய்வமாக இருக்கிறார்.
இயேசு பரிசுத்தமாக இருக்கிறார்.
அவர் பாவிகளை நேசிக்கிறார்.
அவர் பாவிகளை நேசிக்கிறார்.
ஆனால் பாவத்தையோ அவர் வெறுத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆனால் பாவத்தையோ அவர் வெறுத்து தள்ளுகிறார்.
அன்பானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து
அன்பானவர்களே, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு காலத்திலே நாங்கள் அறிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், அவர் அன்பை விளங்கிக் கொள்ளாமல், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று
ஒரு காலத்திலே நாங்கள் அறிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், அவர் அன்பை விளங்கிக் கொள்ளாமல், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
மனம் போன போக்கில வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
வெந்ததை தின்றுவிட்டு விதி வந்தால் சாவு என்று சொல்லி
வெந்ததை தின்றுவிட்டு விதி வந்தால் சாவு என்று சொல்லி இந்த உலகத்தில் வாழ்வதை விட
உலகத்திலே வாழ்வதை விட செத்து போனால் நலமாய் இருக்கும் என்று சொல்லி
செத்து போன நலமா இருக்கும் என்று சொல்லி
சாவை தேடி ஓடின நாட்கள் உண்டு.
சாவை தேடி ஓடின நாட்களும் உண்டு.
அன்பானவர்களே, நாங்கள் ஆண்டவர் இயேசுவை தேடி போகவில்லை.
அன்பானவர்களே, நாங்கள் ஆண்டவராக இயேசுவை தேடி போகவில்லை.
ஆண்டவராக இயேசு எங்களை தேடி வந்தார்.
அந்த ஆண்டவராக இயேசு எங்களை தேடி வந்தார்.
பரலோகத்திலே வாசம் பண்ணி கொண்டிருந்த தெய்வம்
பரலோகத்திலே வாசம் பண்ணி கொண்டிருந்த தெய்வம்
பூலோகத்திலே வாழ்கிற மனிதனை தேடி
பூலோகத்திலே வாழ்கிற மனிதனை தேடி அவர் மனிதனாகவே வந்தார்.
அவர் மனிதனாகவே வந்தார். அவருக்கு இயேசு என்று பெயர் வைத்தார்கள்.
அவருக்கு இயேசு என்று பெயர் வைத்தார்கள்.
இயேசு என்று சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் தெய்வம் என்று சொல்லி அர்த்தமில்லை.
இயேசு என்று சொன்னால் கிறிஸ்தவனுக்கு மாத்திரம் தெய்வம் என்று சொல்லி அர்த்தமில்லை.
அவர்தான் உலகத்தின் இரட்சகராக இருக்கிறார்.
அவர்தான் உலகத்தின் இரட்சகராக இருக்கிறார்.
அவர்தான் முழு உலகத்துக்கும் ஆண்டவராக இருக்கிறார்.
அவரே முழு உலகத்துக்கு ஆண்டவராக இருக்கிறார்.
ஆண்டவர் இயேசு சொன்னார், நான் இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன்.
ஆண்டவராக இயேசு சொன்னார், நான் இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன்.
எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி நானே என்று சொல்லி,
எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி நானே என்று சொல்லி,
நீங்கள் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
நீங்கள் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
பாவத்தை விட முடியவில்லையா?
பாவத்தை விட முடியவில்லையா?
சாபத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
சாபத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
தரித்திரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
தரித்திரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
இந்த மாலை வேளையிலே ஆண்டவர் இயேசு உங்களை அழைக்கிறார்.
இந்த மாலை வேளையிலே ஆண்டவராக இயேசு உங்களை அழைக்கிறார்.
அவர் ஒரு மரித்து போன ஒரு தெய்வம் அல்ல,
அவர் ஒரு மரித்து போன தெய்வம் அல்ல, ஒரு செத்து போன தெய்வம் அல்ல, ஒரு கல்லறை இருக்கிற தெய்வம் அல்ல.
செத்து போன ஒரு தெய்வம் அல்ல, கல்லறையிலே இருக்கிற தெய்வம் அல்ல. அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர்.
அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர்.
அவர் உயிர்த்தெழுந்த இரட்சகராக இருக்கிறார்.
அவர் உயிர்த்தெழுந்த இரட்சகராக இருக்கிறார்.
இன்றைக்கும் அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கும் அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்.
மனிதனை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
மனிதனை உயிர்ப்பித்திருக்கிறார்.
மனிதனை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்.
மனிதனை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்.
பாவங்களை மன்னிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு.
பாவங்களை மன்னிப்பதற்கு இயேசு கிறிஸ்து மாத்திரம் அதிகாரம் உண்டு.
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வானத்திலே பூமியிலும் சகல அதிகாரங்களும் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அன்பானவர்களே, இயேசுவே மெய்யான தெய்வம் என்று சொல்லி
அன்பானவர்களே, இயேசுவே மெய்யான தெய்வம் என்று சொல்லி அவரை நம்பி அவரை விசுவாசித்து
அவரை நம்பி அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட அநேகருடைய
இயேசு கொண்ட அநேகருடைய வாழ்க்கையிலே
இயேசு பெரிய பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணி இருக்கிறார்.
இயேசு பெரிய பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணியிருக்கிறார்.
அநேக குடிகாரர்கள், அநேக கொள்ளைக்காரர்கள், அநேக கொலைகாரர்களை, துன்மார்க்கத்திலும் பாவத்திலும் வாழ்கிற மக்களை
அநேக குடிகாரர்கள், அநேக கொள்ளைக்காரர்கள், அநேக கொலைகாரர்களை, துன்மார்க்கத்திலே பாவத்திலே வாழ்கிற மக்களை
இன்றைக்கும் இயேசு விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கும் இயேசு விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாதவர்களுக்கு
வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாதவர்களுக்கு இயேசு கிறிஸ்து நிம்மதியை கொடுக்கிறார்.
இயேசு நிம்மதியை கொடுக்கிறார். சந்தோஷம் இல்லாதவர்களுக்கு இயேசு சந்தோஷம் கொடுக்கிறார்.
சந்தோஷம் இல்லாதவர்களுக்கு இயேசு நிறைந்த சந்தோஷத்தை கொடுக்கிறார்.
சமாதானம் இல்லாதவர்களுக்கு இயேசு சமாதானம் கொடுக்கிறார்.
சமாதானம் இல்லாதவர்களுக்கு இயேசு சமாதானத்தை கொடுக்கிறார்.
உங்களுக்கு காசு இருக்கலாம், பணம் இருக்கலாம், உலகத்தில் செல்வங்கள் இருக்கலாம்,
உங்களுக்கு காசு இருக்கலாம், பணம் இருக்கலாம், உலகத்தில் உள்ள செல்வங்கள் இருக்கலாம், ஆஸ்தியும் அந்தஸ்தும் இருக்கலாம், காரு பங்களா இருக்கலாம்,
ஆஸ்தி அந்தஸ்து இருக்கலாம், காரு பங்களா இருக்கலாம், எல்லா வசதிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
எல்லா சகல விதமான வசதிகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
ஆனால் உங்கள் வாழ்க்கையில நிம்மதி இருக்கிறதா?
ஆனால் உங்கள் வாழ்க்கையில நிம்மதி உள்ளதா?
சம்பாதிக்கிற பணம் எல்லாம் ஐயோ பொத்தல் பையில போட்ட காசை போல
சம்பாதிக்கிற பணம் எல்லாம் ஒரு ஓட்டை பையில போட்ட காசை போல
பணமெல்லாம் தீர்ந்து.